MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
அதுதான் டைமு.
ஒரு சின்ன ஒரு கருத்து, 3 தடவை மறந்துட்டு மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ டக்கு ஞாபகம் வந்தது. வருகின்ற மார்ச் மாதம் 16ஆம் தேதி அன்று மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக 7 நாட்கள் காசி யாத்திரை செல்ல இருக்கின்றது. இந்த 7 நாள் காசி யாத்திரை அப்படின்றது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தன்மை. சென்னையில இருந்தும் மற்றும் பெங்களூர்ல இருந்து கிளம்பப்பட இருக்கின்றது. மிக குறைந்த இடங்கள் மட்டும்தான் இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னை தொடர்பு கொள்ளலாம். 41,000 ரூபாய் வரும். இதில் ஃப்ளைட் சார்ஜு, தங்குமிடம், சாப்பாடு, ஏசி பஸ்ஸு இதெல்லாம் சேர்த்தி. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம்.
அப்புறம் பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் கிளம்பிட்டீங்க. ஐயா சொன்ன மாதிரி சென்னையில் வந்து ஒரு விழா நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. கோவிந்தராஜ் ஐயா சொன்னார், கேது கேதுன்னே பேசினார். ஒரு உண்மையை சொல்கிறேன், அவர் மக நட்சத்திரம் சென்னை கேது. சென்னை கேது கருப்பர்கள் நகரம். சென்னை கருப்பர்கள் நகரம் தான். இப்போ வேணால் ராகுவாக இருக்கலாம், இதுக்கு முன்னாடி கேது. ஏன்னா சென்னையில் அப்போ வந்து போரே இருக்காது, கிணறு தான் இருக்கும். இப்போ அனைத்து பிரம்மாண்டமான விஷயங்களும் சென்னை தலைநகரில் தானே இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா அரசியல்லையுமே நம்ம சொல்லலாம், ஏடிஎம்கே கேது, டிஎம்கே ராகு. எளிமையாக இப்போ இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஊர்களையும் அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரகத்தை. இப்போ பட்டுக்கோட்டைன்னு சொல்கிறோம், புதன் சுக்கிரன் தானே பட்டுக்கோட்டை, புரியுதுங்களா? இப்படி இப்போ ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கு, எந்த ஊர் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்? புதன் சம்பந்தமான ஊர் எது தமிழ்நாட்டில்? நாமக்கல் தான். ஏன்னா அங்கே தான் கல்வி நிலையங்கள், நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள். நாமக்கல் மாவட்டத்தில் அதிகமான ஐஏஎஸ் இருக்காங்க. புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு பலன் இருக்கும். நம்ம அந்த ஊரை வச்சே பலன் சொல்லிட்டு போயிடலாம். இப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்த்தாரு, அவர் விழா நல்லா நடக்குமான்னு கேட்டார். அப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:28. அப்போ அந்த விழா சக்ஸஸ் ஆகுமா? 5:28.
என்ன விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 என்ன நம்ம சொல்லுவோம், 5ஆம் இடத்த இவ்வளோ நேரம் வித்யா மேடம் ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்களே, அப்போது அந்த விழா சிறப்பு. அப்போ அந்த பிரசன்னத்திலே அவர்கிட்ட சொன்னேன், ஐயா விழா சக்ஸஸ் ஆயிரும், கூட்டம் வந்துருங்கய்யா அப்படின்னு. வேற ஒன்றும் வேண்டாங்க, கூட்டம் வரணுன்றது இல்லையே, நீங்கள் வந்துருங்க அவர் சொன்னது. அந்த மாதிரி நான் எடுத்துக்கிறது அப்படி தான் எடுத்துக்குவேன். ஏன்னா தாந்திரிகத்தை நான் அடிக்கடி எல்லாத்தையுமே சொல்கிறது என்னென்னா, இப்போ கூட நாங்கள் ஒரு மீட்டிங் போயிட்டு வந்தேன், பராசரர் மணிமன்றம் 5ஆம் ஆண்டு துவக்க விழா, அந்த இது குடும்ப விழா. அது அந்த மீட்டிங்கில் ஒருத்தர் பாபு, astro பாபு எல்லாருக்கும் தெரியும்ல, அண்ணா ஒரு கேள்வி கேட்டார், தாந்திரிகனா என்ன அப்படின்னாரு. அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் நீங்கள் முருகனு, நான் விநாயகர்னா அப்படின்னு. புரியுதா அண்ணா? நீங்கள் முருகன், நான் விநாயகர் அப்படின்னேன். ஏன் தம்பி முருகன்னு சொன்னேன் அப்படின்னாரு. ஆமாண்ணா, வேதம் அப்படின்னா முறைப்படி போகிறதான் ஜோதிடம். விநாயகர் என்ன பண்ணார்? அழகாக அம்மா அப்பா சுற்றி வந்து மாம்பழத்தை வாங்கினாரா? இதுதான் தாந்திரிகம். தம்பி எனக்கு இன்னும் புரியலனாரு. அப்போ சொன்னேன், அண்ணே நீங்கள் சகாதேவன், நான் கிருஷ்ணன் அப்படின்னு. புரியுதா அண்ணே? தம்பி கிருஷ்ணன்னா என்ன சகாதேவன் அப்பயும் கேட்குறாரு, விடாமல் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காரு. அப்போ நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். எல்லாருக்குமே தாந்திரிக பரிகாரங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கொடுக்கலாம், டக்குன்னு எடுத்துடலாம். ஒரு பரிகாரம் ஒரு மேடையில் இங்கேயே பரிகாரம் எடுக்கலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவ்வளோ பேர் இருப்பீங்க, இதில் 27 நட்சத்திரமும் இருக்கும், 27 நட்சத்திரமும் இருக்கும். ஆனால் நமக்கு என்ன நட்சத்திரம் தேவைன்றதை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இப்போ எனக்கு சித்திரை நட்சத்திரம்னா சுவாதி தான் எடுப்பேன், சித்திரைனா சுவாதியை தான் எடுத்துக்கிடுவேன். அப்போ ராகு சம்பந்தமான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணுவேன். என்னென்னா யோகியே ராகு தான் நமக்கு, யோகியே ராகு தான். அப்போது ராகு சம்பந்தமான விஷயங்களை எடுத்து நான் சக்ஸஸ் ஆயிடுவேன், எப்போவுமே பிரம்மாண்டமாக இருப்பேன். என்னைக்காவது என்னை பார்த்துருக்கீங்களா ரொம்ப சோகமாக டல்லாக? எல்லாரோடையும் ஜாலியாக பேசுவேன், எல்லாரோடையும் சிரிப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா நம்மளை எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்கிறோன்றதான் முக்கியம். ஜோதிடத்துறையை பொறுத்த வரைக்கும் வர்ற கிளைண்ட்டுக்கிட்டே நீ சோகமாக இருந்தால் அந்த கிளைண்ட்டையும் சோகமாக்கிடக்கூடாது. நான் சொல்கிற விஷயமும் அதுதான். ஒரு பலன் சொல்லுங்கள், அது பளிச்சுன்னு சொல்லுங்கள். 10 கோயில் அனுப்ப வேண்டிய இடத்துல ஒரே ஒரு பரிகாரம் சொல்லுங்கள். முடக்கு, திரிசூனியம், யோகி கோயில், கர்ணநாதன் கோயில், அதிதேவதை கோயில், நட்சத்திர கோயில், ராசிநாதன் கோயில், இல்லை இத்தனை கோயில்கள் சொல்கிறீங்கல்ல. நான் ஒரே ஒருத்தருக்கு ஒரு கிளைண்ட்டுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரு. அப்போ அவருக்கு ஒரு கோயில் சொன்னேன். சார் ஜோசியர் சொல்கிற மாதிரி நீங்கள் கோயில் சொல்கிறீங்க, நான் உங்ககிட்ட தாந்திரிகம் தான் கேட்டு வந்தேன் அப்படின்னாரு. நான் கோயில் தான் சொன்னேன், என்ன கோயில் என்ன பண்ணணும்னு உங்ககிட்ட சொன்னேன்னு கேட்டேன். அதுக்கு முன்னாடி ஏன் முந்துறீங்க?
அப்பா கிட்ட சொன்னேன், ஐயா கோயிலுக்கு போங்க, சாமியை சும்மா பார்த்துட்டு வாங்கன்னு. சாமியை சும்மா பார்த்துட்டு வாங்க, அர்ச்சனை பண்ண வேண்டாம். உங்கள் தேவை என்ன என்பது கடவுளுக்கு தெரியும். கேட்காத, கடவுள்கிட்ட கேட்காத, என்னைக்குமே கேட்காத. போயிட்டு முன்னு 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 சாமி கும்பிடக்கூடாது. கண்ணை திறந்து சாமியை நல்லா பாரு, பார்த்துட்டு வா, கண்டிப்பாக உனக்கு சக்ஸஸ் ஆகும்னு. சரி, அவரும் செஞ்சார். இப்போ சார் உங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எப்போ கிடைக்கும், சார் உங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எப்போ கிடைக்கும்னு கேட்குறாரு. புரியுதுங்களா? ஒரு பரிகாரத்தை ரொம்ப எளிமையாக கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஒருத்தர்லாம் 1736 பரிகாரம் எழுதி புக்கே ரிலீஸ் பண்ணியிருக்காரு திருப்பூரில், சுப மாரிமுத்துன்னு. இதான் போகிற போக்கில் போடுறது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஜோதிடத்துறையை பொறுத்த வரைக்கும். அது ஒரு சிலர், ஒரு குரூப் என்னென்னா ஃபேஸ்புக்கில் நட்சத்திரமே இல்லைன்னு பேசுது. ஒரு குரூப் என்னென்னா பேர் நான்லாம் சொல்லிடுவேன், ரொம்ப தைரியமான ஆள், சரிங்களா? ஏன்னா சூரியனோட பேர் அவருக்கு, புரியுதுங்களா? நட்சத்திரமே இல்லைன்னு ஒரு குரூப் சொல்லுது, ஒரு குரூப் நட்சத்திரத்தை வச்சு தான். நான் அதுக்கெல்லாம் நேர்மாறு, ரெண்டுமே இல்லை, தாந்திரிகம் தான் இருக்குது. நமக்குன்னு ஒரு கூட்டம் சேர்க்கணும்ல. இப்போ என்னோடய வகுப்பில் படிச்சிருப்பாங்க. ஒரு சார், நீங்கள் தான் சொன்னீங்களா, ஏன் போன என்னுடைய கிளாஸில் ஜாயின் பண்ண முடியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டு போனார். சார் இந்த தடவை நான் ஜாயின் பண்ணணுன்னாரு. மார்ச் 23 கிளாஸு ஜாயின் பண்ணுங்கன்னு. என்னென்னா ஆன்லைனில் எடுத்து பார்த்தேன், ஒருத்தருக்கும் மண்டையில் ஏறலை. இப்போ நேரடி வகுப்பாகவே எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நேரடியில் கொடுக்குற விஷயம் ஆன்லைனில் கொடுக்க முடியாது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்குங்க, இலவசம்னு யார் ஒருத்தர் ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஜோதிடம் படின்னு சொல்கிறாங்களோ அந்த வகுப்புக்கு போகாதீங்க. உங்களுக்கு வாக்குப்பளிதமே வராது. எப்படி வாக்குப்பளிதமே வராது? என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வர வச்சு ஃபஸ்ட்டு உயர்நிலை, சரி ஃபஸ்ட்டு அது என்னது அடிப்படை, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னா ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணுங்க. இது பிஸ்னஸ் ட்ரிக்கு, புரியுதுங்களா? ஓப்பனாக சொல்லுங்கள், என்னோடய ஃபீஸ் இதான், உனக்கு ஆரம்பத்துலேருந்து முடிவு வரை கற்றுக் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுங்க. படிக்கிற ஒரு வாத்தியார்கிட்ட படித்தாலும் உருப்படியாக படுங்க. நான் அப்படி தான். என்னென்னா இதை பற்றியா லைட்டெல்லாம் அமர்த்திட்டாங்க, கடையை சாத்திட்டாங்க. சும்மாவே 200 பேர் இருந்த இடத்துல இப்போ 50 பேர் தான் உட்காந்துருக்கீங்க. ஏப்பா எனக்கு சரசம் பண்ணுறதுக்குனே வருவீங்களாப்பா? கிருஷ்ணமூர்த்தி ஐயா பார்த்தீங்களா, பிரசன்னே அவர் வேலையை காட்டுறாரு பாருங்க. சரி, அந்த பயம் இருக்கணும், சரியா? ஆனால் இப்போது வேலையில் வந்து எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கும். 2 பச்சை மிளகா மட்டும் எடுத்துகிட்டு போங்க, சும்மா செஞ்சு பாருங்கள். சார் ஆஃபீஸில் பிரச்சனையாக இருக்குது சார், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காலையில் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்குள்ளே போங்க, சாயந்தரம் வரும்போது ரோட்டில் போட்டுருங்க, பிரச்சனை எப்படி இருக்குன்னு அடுத்த நாள் எனக்கு சொல்லுங்கள்.
ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டுடா. புரியுதுங்களா? இப்போது எளிமையாக கொடுங்க பரிகாரம் நம்மளே. ஏன்னா ஜோதிட முறை அடுத்து வர்றேன் இருக்குல்ல, அடுத்து சொல்கிறேன். இப்போது தொழிலில் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வேறு மூலிகை மந்திரம் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் தாந்திரிகம் மாந்திரிகம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தாந்திரிகத்தில் எப்போவுமே கிரகத்தை அழகாக ஏமாற்றி போயிட்டே இருக்கணும். இதுதான் என்னோடய ஸ்டைலு. சரியா? சூரியன் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ இங்கே யாருக்கு இருக்குது? சூரியன் மகரத்தில் இல்லை கும்பத்தில் யாருக்கு இருக்குது? ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கா? நல்லா கேட்டுக்குங்க. அவர் சுந்தரபாண்டி அண்ணனுக்கு சூரியன் மகரத்தில் இருக்கார். ஆனால் ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லை. இவர் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பார்? லக்னங்கய்யா கும்ப லக்னம். நல்லா சொன்னீங்களா? அவர் சூரியன் மகரத்தில் இருக்கு, கும்ப லக்னம். அவர் இந்தியன் பேங்க்கில் டிஎம்பி எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கு? கரூர் வைசியா பேங்க். அப்போது புதன் குரு நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா இருக்கா? அதனால் ஜோதிட தொழில் பண்ணுறாரு. பேங்க் எப்படி எடுத்தேன்? ஈஸியாக எடுத்தேனா? ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸர் எல்லாருமே எங்கே வச்சுருப்பாங்க? மேக்ஸிமம் ஸ்டேட் பேங்க்கில் தான் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. சார் பணமே தங்கலை தங்கலை தங்கலைன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. சூரியனுடைய பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுட்டு என்ன பண்ணணும்? அப்படியே ஆப்போசிட்டாக சனி பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கணும். பணம் சேவ் ஆகும். புரியுதுங்களா? இந்த மாதிரி வாகனங்களுக்கும் கிரகம் இருக்குது. நான் எல்லாத்தையும் இதுதான் பேசிகிட்டே வருவேன். ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் நமக்கு கை கொடுக்கும் எப்போவுமே. ஜோதிடம் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இங்கே பாருங்க, நம்மளை முடிக்கிறதுக்கு பின்னாடி ஸ்கெட்சு போடுறாங்க. முன்னாடியும் எப்போவுமே சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும். அதனால தாந்திரிகத்தில் கொடி கட்டி பறக்க முடியுது, யாரோடையும் சேராது. அதுக்குன்னு ஒரு பாதை. ஏன்னா அது காட்டுக்கு ராஜா, எப்போவுமே காட்டுக்கு ராஜா. நீ வேணா என் கூட சேர்ந்து பயணிச்சுக்கோ, நான் உன் கூட சேர மாட்டேன். யாரையுமே சண்டைக்கு வா சண்டைக்கு வான்லாம் கூப்பிட மாட்டேன் எப்பவுமே. சரி, இந்த அண்ணன் சொன்னல 1736 கரெக்டானா? இல்லை சொல்லணும்ல. அண்ணன் புக்கை தூக்கிட்டு போகிறதுக்குள்ள என் வீட்டுக்காரம்மா கைவலி வந்துருச்சு. மாநாட்டை முடிச்சு போகும்போது இது என்னங்கன்னு, அம்மா இது பூரா பரிகாரம்மா அப்படின்னு. எங்க இவ்வளோ பெரிய புக்கை எப்படிங்க அவர் தயார் பண்ணாருன்னா, அதே வேலையாதாம்மா தெரிஞ்சிருக்காரு ஒரு 6 மாசமா அப்படின்னு. அவங்க வீட்டுக்காரம்மா டைவர்ஸ் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. எப்போ பாரு புக் எழுதுறேன் புக் எழுதுறேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. அடுத்து இதில் வேற பார்ட் 2ன்னார்ல மேடையில், எங்களுக்கெல்லாம் நெஞ்சே அடைச்சிருச்சு. ஒரு புக்கு வைக்கவே இடம் பத்தல, இல்லை ரெண்டாவது புக்கா? அப்போது ஜோதிடத்துறை எவ்வளோ நேசிக்கிறாருன்னு பாருங்க.
அதுதான் வந்து பெரிய விஷயம். துறையை நேசிக்கணும். இந்த துறையில் எப்படி நம்ம சாதிக்கணும்னு பார்க்கணும். செல்வி என்ன சொன்னார், ஜோதிடம் மட்டும் பார்க்காத உனக்கு இன்னொரு தொழிலை செஞ்சுக்கோ அப்படின்னு. இது உண்மை. ஏன்னா 10 ஊர் போகிறீங்க, ஒரு 10,000 ரூபா செலவாகுதுன்னா ஜோதிடத்தில் அவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்க முடியாது. எல்லாரும் நினைக்கிறீங்க பணம் சம்பாரிச்சலாம் உள்ளே வந்த உடனே அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்கணும். பொன்னையா அண்ணன் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி, சிம்மலக்கணம் எனக்கு குழந்தை பிறந்தா யோகம்தான். நான் ஏன் எனக்கு குருதசை ராகுபுத்தி, ராகுபுத்தியில் குழந்தை வேணான்னு கம்முன்னு இருக்கேன். சனி தசை வரட்டும், புரியுதுங்களா? குருதசை ராகுபுத்தியில் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமாலாம் இருக்காதுங்க. களவு சூது எல்லா விஷயத்தையும் பண்ணுவான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. பொய் நிறைய சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, ராகு தசை, இது குரு தசை ராகு புத்தியில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியை போட்டு பாருங்க, நான் சொன்னது கரெக்டாக இருக்கும். நிறைய பொய் சொல்லுவாங்க, திருடுவாங்க, ஏமாற்றுவாங்க. மறுபடியும் மறுபடியும் பாடுறா, யாரா அது? பழனி தங்கண்ணே, எப்போ பாரு மைக்கில் பிரச்சனை, இல்லைன்னா லைட்டில் பிரச்சனை. இதை கிருஷ்ணமூர்த்தி ஐயா தான் இந்த உள்கட்சி வேலையெல்லாம் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஒளி வீசக்கூடிய நட்சத்திரன்றனால லைட்டு தேவையில்லை, அக்கா கரெக்டாக சொல்லிட்டாங்க. சரியா? இப்படி தான் எடுக்கணும் லைட்டே. இப்போ அண்ணன் ஒரு கேமரா வச்சுருக்காருன்னா எந்த கம்பெனியில் கேமரா வாங்கினா அண்ணன் டெவலப் ஆவார், இதை தான் பார்க்கணும். ஒரு சாரி எடுக்க போகிறீங்கல்ல, இப்போ திருமணமாகாமல் ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வைங்களேன், சென்னை சில்க்ஸில் போய் ப்ரௌன் கலர் சாரி எடுங்கன்றுவேன், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். என்னடா பரிகாரமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சென்னை சில்க்ஸில் காசு வாங்கிட்டுலாம் பேசலை, அந்த பேர் தான் தி சென்னை சில்க்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை அப்படியே கிரகமாக போட்டு பாருங்க. அங்கே ப்ரௌன் கலர் சாரி எடுத்தால் என்ன நடக்கும்னு பாருங்க. எடுத்தீங்களா? எடுங்க, எடுத்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க, நல்ல வரன் அமையும். எளிமையான பரிகாரம் தானே, இதை செய்யலாம்ல. 500 ரூபாய்க்கு எடுங்க போதும், ரொம்பலாம் வேண்டாம். உள்ளே போங்க, நல்லா செவ்வாய் ஓரையில் போய் இந்த சாரி எடுங்க, மங்களம் நடந்துடும். ரெண்டாவது கல்யாணத்துக்கு கிரீன் கலர் சாரி எடுங்க, அதானே? ஏன்னா அவர் கேட்டதுக்கு அந்த பதிலை கொடுக்கலாம். சரியா? இப்படி ஒவ்வொரு நிறுவனங்களையும் கிரகமாக பாருங்களேன், கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் ஆகிடலாம். நான் எப்போவுமே ஒரே கடையில் தான் சட்டை எடுப்பேன். ஏன்னா அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய பேர்.
அந்த கடையினுடைய பேர் ராகுடைய பேர். அப்போது அந்த கடையை தவிர எங்கேயும் மாற்ற மாட்டேன். ஜுவல் எடுத்தாலும் மோகனா ஜுவல்லர்ஸில் தான் இருப்பேன். மோகனானா என்ன? ராகு. ராகு யோகியா? கர்ணநாதனும் ராகு தானே, பாலவ கர்ணம் எல்லாமே ராகு தான் நமக்கு. அப்போது பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் நமக்கு நல்லா இருக்க கிரகத்தை வச்சு தான் செய்யணும். எனக்கு சந்திரன் ஜாதகத்தில் நல்லா இருக்காருன்னா ஹோண்டா கம்பெனியில் போய் கார் எடுப்பேன். புரியுதுங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்களா ஐயா ஏதாவது சொல்லணுமா? குணா பாலாஜி அவர்களுக்கு பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. கரெக்டாக? அடிப்படை மாணவர் அப்படியே எடுத்து படித்து பார்த்தேன், அது ஞாபகத்தில் வச்சுருந்தேன். அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள். சரிங்களா? முடிங்க முடிங்கன்னு முகுந்தன் ஐயா சொல்கிறாரு. முடிக்க யார் மைக்கை வேற கேட்குறாங்களாம்ப்பா. சரி ஓகே முடிச்சிடுறேன். வேற யாருக்கா ஏதாவது டவுட்டு? அப்படியா? அடுத்த மாத கருத்தரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி. அப்போ பேச வாய்ப்பு தரேன்னு இருக்காரு. இங்கே வந்து எல்லாரும் வாங்க. யார் யார் எந்த வங்கியில் அக்கௌண்ட் வைக்கணும்னு நான் சொல்கிறேன். நம்ம ஜாதகத்தில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். உச்சா நீச்சா இதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. ஒரு கிரகம் இப்போ எனக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்காருன்னு வைங்களேன், செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் ஆக்டிவேட் பண்ணிக்குவேன். புதன் நல்லா இருக்காருன்னா புதன், ஏன்னா எப்போனாலும் 9 கிரகத்தில் ஒன்று தான் நல்லாயிருக்கும், எல்லா கிரகமும் நல்லா இருக்காது. சரிங்களா? அதனால் அடுத்த மாதம் நான் வர்றேன். ஆனால் எல்லாரும் வரணும். சரிங்களா? என்னுடைய அலைபேசி நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 967 இந்த 967 786 1 886 அதே நம்பர் தான். சரிங்களா? பக்கத்தில் வந்து ஒருத்தர் சொல்கிறார் 1 886. மறுபடியும் இங்கிலீஷில் சொல்கிறேன், 967 786 1886. ஓகேவா? ஹிந்தியில், மலையாளத்தில். ஆமாம், ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குப்பா, நான் இல்லைப்பா. சரியா? இந்த விளையாட்டுக்குள்ளே நான் வரல. சரியா? ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சரியா? எல்லாருக்கும் எல்லாம் கற்றுக்கணும். என்னுடைய பாலிசி அதான். இதை கற்றுக்காத அதை கற்றுக்காதன்னு எப்போவுமே முகுந்தன் ஐயா சொல்ல மாட்டார். எல்லார்ட்டையும் போய் படிங்க, எல்லாத்தையும் கற்றுக்குங்கன்னு தான் சொல்லுவார். ஒரு நல்ல ஆசான் சென்னையில் இன்னைக்கு தன் தடத்தை பைத்திருக்கார் தலைநகரத்தில். இந்த தலைநகரம் கடைக்கோடி கன்னியாகுமரி வரைக்கும் கால் வைக்கணும்னு என்னுடைய அப்பன் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். சரிங்களா?
தலைநகர் வந்த யாருமே தோற்றதே கிடையாது. தலைநகர் வந்த யாருமே தோத்ததே கிடையாது. முதல் முறை எதுவுமே இல்லாமல் சென்னையில் கால் வைத்து என்னை வாழ வைத்த ஊர் சென்னை தான் முதல் முறையாக. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த சென்னைக்கு வந்தேன். நல்லா இருக்கேன். சென்னைக்கு யார் வந்தாலும் நல்லா இருப்பாங்க. சென்னையை சரியாக புரிந்து கொண்டால். எப்படி சென்னையை சரியாக புரிந்து கொண்டால் நீ சென்னையில் வெற்றி பெறலாம். சென்னையை நீ புரிஞ்சுக்கல அப்படின்னா சென்னையில் தோத்துருவ. சென்னையை பொறுத்த வரைக்கும் இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதான் அதனால தான் தெளிவாக வந்து தலைநகரில் மூல நட்சத்திரம் இன்னைக்கு மூல நட்சத்திரம் தானே கரெக்டாக சொல்கிறேன்னா? இல்லை ஜோதிடம் தெரியாது. ஏன்னா கேது, சரிங்களா? கேது கரெக்டாக கேது நட்சத்திரத்தில் தான் ஓப்பன் பண்ணுறாரு. கேது தான் இந்த ஊர். தெளிவாக தான் அவர் எல்லாம் செய்கிறாரு. டிக்கு தான், வா வா 4 டிக்கு நல்லா இருப்போ. இது முகுந்தன் பாலிசி, புரியுதுங்களா? வா ராஜா 4 டிக்கு 4டா, புரியுதா? இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா மகரிஷி வாங்க, கற்றுக்கலாம். மேடை ஏறணும்னா முகுந்தனை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மேடை ஏற்றிடுவார். தெரியாதவர்களை கூட மேடை ஏற்றி அளவு பார்க்கக்கூடிய ஒரே நபர் அவர்தான், சரிங்களா? எனக்கு முதல் மேடை கொடுத்தது மகரிஷி தான். வாழ்க்கையில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். முத முத அவருடைய மேடையில் தான் நான் பேசினேன். அந்த வீடியோ ஒரு 70,000 பேர் பார்த்தாங்க. அதை ஒரு சேனல் இன்னைக்கு தூக்கிட்டாங்க, சரிங்களா? இது தூக்கணும் தூக்கணுதாவே இருக்கட்டும், பழசு வேண்டாம், சரிங்களா? அந்த மாதிரி நல்லது நடக்கணும்னா முகுந்தன் ஐயாவை சந்திங்க, கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? இந்த நம்பர் நான் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு வகுப்பில் ஜாயின் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுடைய சுய விருப்பம், யாரையும் கட்டாயப்படுத்துவது அல்ல. இன்னொன்று, நேரடி வகுப்பு ஆன்லைன் கிடையவே கிடையாது. 30 சீட்டு தான் இருக்குது, அதுக்கு மேலே யாரையும் சேர்க்க மாட்டேன். அடுத்த பேட்சில் தான், புரியுதுங்களா? விஷயம் இருக்கும். இந்த கிளாஸில் யாராவது படித்தவங்களுடைய கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நிறைய சொல்லுவேன், என்ன சோப்பு யூஸ் பண்ணணும், கிரகத்தை வச்சே சொல்லிடுவேன், என்ன சாரி கட்டணும், என்ன சட்டை போடணும், எந்த கையில் என்ன ரிங்கு போடணும், இதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுதான் தாந்திரிகம். ஐயா ஜோதிடம், நான் தாந்திரிகம். அவர் எப்பவும் முருகனாகவே இருக்கட்டும், நான் விநாயகராகவே இருந்துக்கிறேன். நமக்கு ரொம்ப சுற்றி வர்றது பிடிக்காதுப்பா. அவர் வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றுறாரு. திடீர்னு பெங்களூர்னுவார், நேபாள்னுவார், தாய்லாந்துன்னுவார், மலேசியான்னுவார், சிங்கப்பூர்னுவார். ஐயா நாங்கள் உள்ளூர்லேயே மாவு அடிச்சுக்கிறோம், சரியா?
இந்த வாய்ப்பை நல்கிய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்தினுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். அன்பு நண்பர் மணிமுருகேசன் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். மற்றும் என்னுடைய பாசமிகு தோழர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து எப்போவுமே ஜாலியாக பேசினாலுமே வெள்ளந்தியான மனிதர். நல்லதை உறக்க சொல்லிடுவார். தப்புனா நீ தப்பு, சரினா சரி, அது அவரோட பாலிசி. நல்ல நண்பர், அவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் மகரிஷினுடைய காமெடி நாயகன் எங்கள் கோவிந்தராஜ் ஐயா. ஆமாம், சினிமா துறைக்கு வைகை புயல்னா மகரிஷி கோவிந்தராஜ் ஐயா தான். புரியுதா? இது உண்மை. ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு நபர் இருக்காரு. எந்த மாநாடு என்றாலும் தன்னுடைய முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரே நபர் ஜோதிட நாணி, 30 வருட அனுபவம் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அன்னதானத்தில் கலக்கி கொண்டிருக்கிறார். இன்னும் அவரோட இடத்த என்னால் பிடிக்க முடியல. ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நானும் அன்னதானம் போட்டலாம்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். உண்மையாக ஒருத்தருக்கு குருமார்களுக்கு உணவு கொடுக்கறது மிகப்பெரிய விஷயம். அதை கரெக்டாக செஞ்சிட்டு இருக்காரு. யாருங்க? அடுத்த மாநாடு கண்டிப்பாக நான் வருவேன். என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்? முகுந்தனுக்கே உரிமை கிடையாது,
மகிழ்ச்சி, நன்றி.
அவருக்கே உரிமை கிடையாது. என்னுடைய வீடு எப்போவுமே ஐயா நீங்கள் வந்துருங்கன்னா சொல்ல மாட்டார். பேர் போட்டேன், சந்தோஷம், வந்துடுறேன், அவ்வளோதான். எங்களுடைய கான்வர்சேஷன் இவ்வளோதான் இருக்கும். ஃபோன் பண்ணுவார், போட்டாச்சு அப்படின்னுவார். நான் வந்துட்டேன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். வேற எதுங்க, நல்ல நட்பு வட்டாரம் அது. யாரையும் கண்டு போராமைப்படுறாலாம் கிடையாதுங்க. கண்டவன்லாம் ஃபேஸ்புக்கில் கண்டதை எழுதுவான். நம்மால் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவன் கூணா கூவிட்டு போகிறான் சார், நம்ம நம்ம லைனை பார்த்து போயிட்டு இருப்போன்னுவார். 3 நாள் நீங்கள் சோறு போடாமல் வேலை வாங்கினாலும் மனுஷன் தாங்குவார். எதுனாலும் சொல்லுங்க, எடுத்துக்கொண்ட வேலையை சரியாக முடிக்கணும். ஒரு மாநாட்டில் சாப்பிடக்கூட இல்லை. நான் போய் கேட்டேன், ஏன் சாப்பிடலீங்களான்னு. ஐயா வந்தவங்களை முதல்ல கவனிக்கணுங்கய்யா. அந்த ஒரு இது என்னோட மாநாடையும் சிறப்பாக நடத்தி கொடுத்தவர் முகுந்தன் முரளி தான். முக்கால்வாசி வேலையை முடிச்சு கொடுத்தார். கலரு மட்டும் வெள்ளை இல்லை, மனசும் வெள்ளையா. பின்னாடி இருந்து இதை சொல்லலாம். இப்போ காமெடி நான் சொன்னது கரெக்டாக இருக்கா?
மகிழ்ச்சி, எல்லாம் நிறைவாகட்டும். மிக சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் கருத்துக்களை கொடுத்த நம்முடைய டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோடு மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தி தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக ஒரு சின்ன ரெண்டு கருத்துக்கள் வந்து நம்முடைய சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் வந்து ரெண்டு கருத்துக்கள் கொடுத்தது பிறகு இந்த நிகழ்ச்சிகள் இனிதே நிறைவு செய்ய இருக்கின்றது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நம்முடைய டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் உங்களுடைய கைத்தட்டலோடு உற்சாகத்தோடு ரெண்டு கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறார்.
ஜோரா எல்லாரும் நல்லா கை தட்டணும்.
அதை கொடுங்க, அதை கிளியராக. அனைவருக்கும் வணக்கம். நல்லபடியாக காலையில் ஆரம்பித்தா நம்ம தான் முடிக்கிறோம் இல்லையா? காலையில் தீபமெல்லாம் போட்டு மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பூராட நட்சத்திரம் வந்துருச்சு இல்லைங்களா? ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க. இப்போ ஒரு ஆராய்ச்சி ஒன்று பரிகாரம் பண்ணி எல்லாம் எடுத்தோம்.
போன மாதம் முருகனுக்கு ரெண்டு வள்ளி தெய்வானை வந்து ஜோசியத்தில் கொண்டு வர முடியுமான்னு ஒரு கேள்வி. எப்படிங்க ஐயா? எல்லாமே கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தி ஒன்று வரும். ஆமாம் ஐயா, ஆமாம், ஸ்பிரிட்டு அந்த இது வருங்க. பூராட நட்சத்திரம் இல்லையா, தனுசு அந்த பாயிண்டாக வந்து எல்லாத்துக்கும் சக்தி கொடுக்கு கடவுள். ஐயா, இதை முருகனுக்கு இரண்டு தாரமாக வள்ளி தெய்வானையாக எப்பவுமே முருகனுக்கு வள்ளி தெய்வானையாக இருக்காங்க. இதை நம்ம ஜோசியத்தில் கொண்டு வரணும். ஜோசியத்தில் கொண்டு வந்துட்டா அங்கீகாரம் அதிகமாக இருக்கும். கரெக்டுங்களா ஐயா? இதை ஜோசியத்தில் கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டால், முருகனுக்கு வள்ளி தெய்வானை வந்து பக்கத்தில் இருக்கிறது எப்படி அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது, ஒரு அன்னைக்கே ஆதிகால பரிகாரம் எழுதும் போது அதையும் அந்த புத்தகத்தில் கொண்டு வரலான்ட்டு இருந்தோம். அறிவிச்சுட்டு அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இப்போ முருகனுடைய கிரகம் என்ன கிரகம்னு சொல்லுங்களேன் ஐயா. காது கேட்கல. செவ்வாய். அப்ப அது யாரோட வீடுங்க அது ஐயா? முதல் வீடு மேசம். ரைட்டு. இந்த மேசம் வந்து செவ்வாய் வீடு, ஆட்சி வீடு. கரெக்டுங்களாங்கம்மா? ரைட்டு. மீனத்துல என்ன கிரகம் உச்சம்? ரைட்டு. ரிஷபத்துல என்ன கிரகம் உச்சம்? அப்ப வள்ளி தெய்வானையும் ரெண்டு சைடும் இருக்காங்க, சென்ட்ரல் செவ்வாய் ஆட்சியா இருக்குது ஐயா. கரெக்டா? வள்ளியும் தெய்வானையும் இரு பக்கம் இரண்டு பெண்கள், செவ்வாய் செவ்வாயாவே இருக்காரு. அப்ப வள்ளியும் தெய்வானையும் எங்க இருக்காங்கன்னு பார்த்தா மீனத்தையும் மேசத்தையும் ரிஷபத்தையும் வள்ளி தெய்வானை தான் ஆண்டுட்டு இருக்கிறாங்கிறது இப்ப தெரியுது. எப்படி வேண்டாங்கிறாரு? அப்படி சொன்னார். சூப்பரா ஐயா. பாத்தீங்களா, இவ்வளவு நாள் அது ஒளிஞ்சிருக்குது, ஜோசியத்துக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குது. அப்ப ஜோதிடம் வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். அப்போ இதுல ஒரு கேள்வி வேற உண்டு. என்னன்னா, யாரு வள்ளி யாரு தெய்வானை? கரெக்டுங்களா ஐயா? அப்ப காலச்சக்கரத்துக்கு நேர் உண்மையாலுமே அங்கீகாரம் பட்ட ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து செவ்வாய்க்கு வலது பக்க உச்சமா இருக்கிறது வள்ளியாவும், அப்படியே காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் தாயாக இருக்கக்கூடிய சந்திரன் போய் இடது பக்கம் இருக்கிறனால தெய்வானையாவும் வள்ளி தெய்வானையா முருகன் ஆறுபடை வீடா இருக்காங்க. அப்போ நம்ம முருகனை ஏதாவது வள்ளி தெய்வானை கும்பிடணும்னா நாமளே ஒரு மஞ்சள் எடுத்து குழைச்சு ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த மேசத்துல செவ்வாய் ஆட்சி போட்டு அந்த சுக்கிரன் உச்சத்தை போட்டு சந்திரனை உச்சத்தை போட்டு முருகனுடைய படத்தை ராசி கட்டத்தில் ஒட்ட வச்சு நீங்க முருகன் வள்ளி தெய்வானை கும்பிட்டா உங்க வீட்டுக்கும் முருகர் குடியிருப்பார்.
கரெக்டு தானுங்க ஐயா? இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா எந்த புக்கிலும் இல்லை. நம்மளா ஆராய்ச்சி பண்ணி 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 பார்க்கும்போது ஒரு ஒரு விஷயமும் ஒரு புதையல் மாதிரி நம்ம இந்த உலகத்துக்கு நம்ம கொடுக்கறது தான். இன்னைக்கு வள்ளி தெய்வானை முருகனாக இருக்கிறது இங்கே அறிவிக்கிற சென்னையில். இது உலகம் பூரா கரெக்டாக போய் சேரும். இரண்டு பக்கம் ரெண்டு பெண் கிரகங்களும் சென்ட்ரல் செவ்வாய் இருக்கிறத காலச்சக்கரத்திலே முடிவு பண்ணி வச்சு தான் கிரகங்களே வந்து தெய்வமாக வழிபடுதுங்கிறது இந்த ரூல்லையே தெரியுதா இல்லையா உங்களுக்கு? என்னங்க ஐயா? இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு நம்ம சாமி கும்பிடுறோம், முருகா முருகான்னு கும்பிடுறோம், யாராவது வள்ளி தெய்வானு நினைச்சு கும்பிடுறது இல்லை. ஆனால் நம்ம ஜாதகத்தில் அந்த கிரக வலிமை இருக்கு. சரி, இதைய அந்த வம்சத்துக்குள்ள கொண்டு போய் ஜோசியத்தில் வைங்க. இப்போ நம்ம ஜாதகத்தில் வச்சோம், முருகனை கண்டுபிடிச்சிட்டோம், வள்ளி தெய்வானை கண்டுபிடிச்சிட்டோம். இதையவே கொண்டு போய் அந்த ஜாதகம் யார் வீட்டில்